Cook with Comali season சிக்ஸ்ல என்னப்பா குரேஷி அவர்கள் இல்லையா அப்படின்னு பலருமே இப்போ அதிர்ச்சியாக இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். குக் வித் கோமாளியோட ப்ரோமோ ரிலீஸ் ஆகிடுச்சு. இந்த ப்ரோமோவை பொறுத்தவரையும் புகழ் இருக்காரு, சரத் இருக்காங்க, அண்ட் பிக் பாஸ்ல இருந்து சௌந்தர்யா அவர்கள் கூட இருக்காங்க. இந்த தடவை அப்போ அவர் இல்லையா அப்படிங்கிற மாதிரி பலருமே கேள்விகளை எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. லாஸ்ட் சீசன்ல மொத ப்ரோமோலயே குரேஷி அவர்கள் இருந்தாரு. எப்பயுமே ப்ரோமோல என்னென்ன குக் வர போறாங்க, யாரெல்லாம் கோமாளியா இருக்க போறாங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் ப்ரோமோவை பார்த்தே மக்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த தடவை குரேஷி அவர்கள் ஃபர்ஸ்ட் ப்ரோமோல இடம் பெறல அப்படிங்கும் போது ஒருவேளை குரேஷி அவர்கள் இந்த சீசன்ல இல்லையோ, ஒருவேளை இவரும் சன் டிவிக்கு போகிட்டாரா அப்படிங்கிற மாதிரியான நிறைய கேள்விகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம லாஸ்ட் டைம் குக் வித் கோமாளியில பிரியங்கா அவர்களுக்கும் மணிமேகலை அவர்களுக்கும் ஒரு கிளாஷ் நடந்தது. இந்த கிளாஷ்ல நம்ம குரேஷி அவர்கள் இடையில பூந்து சில விஷயங்களை ஷேரும் பண்ணிக்கிட்டாரு. ஒருவேளை இதனாலதான் குரேஷி அவர்கள் இந்த சீசன் கலந்துக்கலையோ அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்களும் அடிபட்டு இருக்கு. பட் குக் வித் கோமாளியில குரேஷி இல்லைனா கண்டிப்பா அது நல்லாவே இருக்காது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா cook with Comali season start ஆனதுல இருந்து புகழுக்கு எந்த அளவு கிரேஸ் இருக்கோ அதே மாதிரி தான் குரேஷிக்கும் இருக்கு. அதுவும் லாஸ்ட் ரெண்டு சீசனா அவர் இல்லாத குக் வித் கோமாளி கண்டிப்பா கொஞ்சம் கூட எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருந்திருக்காது அப்படின்னு ரசிகர்கள் பேசிட்டு இருக்காங்க. குக் வித் கோமாளியில குரேஷி இல்லை அப்படின்னா உங்க எல்லாருக்கும் இது எப்படி இருக்கும் அப்படின்னு தோணுதுங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. குரேஷி இல்லாத குக் வித் கோமாளிய பாக்குறதுக்கு தயாரா இருக்கக்கூடிய ரசிகர்கள் மறக்காம கமெண்ட்டும் பண்ணுங்க.